ஆ தெரியும். அம்மா bir tane photograph இங்க bir tane.
நல்லா இருக்குது என்ன?
மரியிடத்திலே இறக்கி வைத்தோம். ஏனென்றால் அன்னை மரியாள் அந்த கல்வாரி பலியிலே காணிக்கையாக ஒப்புக் கொடுத்த இயேசுவை தன்னுடைய மடியிலே ஏந்திய ஏந்திய பொழுது அத்தனை மனுக்குலத்தையும் தன்னுடைய மடி மடியிலே ஏந்தியவராக நமக்காக ஒப்புக் கொடுத்தார். எனவே அந்த அன்னை மரியாளிடத்திலே அவருடைய பாதடியிலே நம்முடைய ஜெபங்களை எல்லாம் ஒப்புக் கொடுப்போம். இப்பொழுது அனைவரும் கண்களை மூடி நம்முடைய மருத மரு மாதாவுடைய நவநாளை சொல்லி ஜெபிப்போம்.
நாங்களும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் பிள்ளைகளையும் உமது பாதத்தில் கொண்டு வந்துள்ளோம். பெனு அன்னையே, இறைவனின் திட்டத்தை ஆம் என்று சொல்லி நிறைவேற்றினீர். இறை இயேசுவை உமது கருவில் தாங்கி ஈன்றெடுத்தீர். இறை இயேசுவை கரம் பிடித்து நடத்தினீர். எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் உமது பாதத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் கரம் பிடித்து வழி நடத்துவீர். எங்களுக்காக பரிந்துரைப்பீர். எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு கவலைகளையும் ஒவ்வொரு கஷ்டத்தையும் போக்குவீர். உமது பரிந்துரையால் ஆண்டவர் எங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. உமது பரிந்துரையால் நாங்கள் என்றென்றும் உமது அருளையும் ஆண்டவருடைய இரக்கத்தையும் பெறுவோமாக. எங்கள் குடும்பங்களிலும் எங்கள் வாழ்விலும் உமது அருளையும் ஆசீரையும் பெறுவோமாக. பெனு அன்னையே, இந்த நம்பிக்கையோடு உமது திருப்பா
Go.